அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும். நான் உங்கள் பொதுவுடைமூர்த்தி, அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட ஆராய்ச்சியாளர். வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு புது வருடம் பிறக்கும் போதும் நம்ம வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு நல்லது நடந்துடாதா, நம்ம வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு சந்தோஷமான ஒரு யோகம் வந்துடாதா, ஏதாச்சும் ஒரு கடவுள் நம்ம கையை கண் திறக்க மாட்டாரா அப்படின்னு நிறையா ஒரு மனதிற்குள்ள ஆயிரம் கேள்விகள் இருக்கும். அதே தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நிறைய எதிர்பார்ப்புகள். எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த பிற்பகுதியில் என் வாழ்க்கையில் என்ன ஏதாச்சும் மாற்றம் வரும், ஏன்னா கிரக பயிற்சிகள் எல்லாமே இப்போ முடிஞ்சிருக்கு, ஏதாச்சும் ஒரு யோகங்களை கொடுத்துருமா, ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் நடந்துருமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள் வழியே வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்க போகுது, தன்னுடைய வாழ்க்கையில் வந்து எது வந்து நல்லது, எது கெட்டது, எதை செய்யலாம், எது செய்ய வேண்டாம், எது யோகம், எது அவயோகம் அப்படிங்கிறத ரொம்ப ஒரு சின்ன சின்ன வீடியோ பதிவு பண்ண போகிறோம். கண்டிப்பாக வந்து அட்சய இலக்கண பத்ததி உதாரணமாக வந்து மேஷ லக்னம் ஏஎல்பி போணுச்சுன்னா, அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் போணுச்சுன்னா எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நட்சத்திர பாதமும் உங்களுடைய நட்சத்திர பாதம் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் ALP astrology ALP astrology அப்படின்னு டைப் பண்ணோம்னா அது வந்து ஒரு ஜோதிட சாஃப்ட்வேர் வரும். அந்த சாஃப்ட்வேர் வந்து நீங்கள் இலவசமான அந்த மென்பொருளை வந்து நீங்கள் தரவிறக்கம் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அதில் வந்து உங்களுடைய பேர், உங்களுடைய date of birth, time of birth, place of birth போட்டுட்டு அதில் வந்து ஏஎல்பி அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கும். அதில் வந்து அஸ்வினி ஒன்று அப்படின்னு வந்துச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைய காலம் இந்த பொருளான இந்த உடல் பொருளான பருப்பொருளான என்னுடைய தேகமான என்னுடைய உடலோட வளர்ச்சி எங்கே இருக்குது, இந்த உடலோட வளர்ச்சி எதை அனுபவிக்க போகுது, எதை அனுபவிக்கக்கூடாது, எது நல்லது, எது கெட்டது அப்படிங்கிறத பார்க்கும்போது இன்றைக்கி நான் எப்படி இருக்கேன், நான் பிறக்கும்போது எப்படி இருந்தேன் அப்படிங்கிறது ஜாதகம். அதே அட்சய இலக்கணங்கிறது இன்றைக்கி நான் எப்படி இருக்கேன், நல்லா இருக்கேன்னா நல்லா இல்லையா, என் வாழ்க்கையில் எது யோகம் எது அவயோகம், என் வாழ்க்கையில் எப்போ நல்லது கெட்டது நடக்க போகுது, எது சந்தோஷமான நிகழ்வு வந்துடாதா, சந்தோஷமான ஒரு யோகமான காலம் வந்துடாதா அப்படிங்கிற உங்களுடைய கேள்விகளுக்கு அங்கே ஏஎல்பி புள்ளி அஸ்வினி ஒன்று போனால் என்ன, அஸ்வினி ரெண்டு போனால் என்ன அப்படின்னு நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்களுக்கும் பலன் சொல்ல போகிறேன். அது ஒரு குறுகிய வீடியோ தான் வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயன்படும். ஏன் அப்படின்னா ஒரு திருமணம் நடக்காத ஒரு ஜாதகருக்கு இந்த காலம் திருமண காலம், நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். இல்லை உங்கள் பொண்ணு காதல் திருமணம் பண்ண போது காதல் திருமணத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அட்சய இலக்கணம் பத்ததி ஜோதிட முறையில் நூற்றி எட்டு வீடியோக்கள் நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு எப்படி வந்து யோகத்தையும் அவயோகத்தையும் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய வேண்டியவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா இது அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை வந்து அவங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அட்சய இலக்கணம் என்னென்னு பாருங்கள். அட்சய இலக்கண பத்ததி அப்படி ஜோதிட முறைன்னா நிறைய பேர் தெரியலை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து கூகுளில் போய் ALP அஸ்ட்ராலஜி அப்படின்னு சர்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ALP சம்மந்தப்பட்ட நிறைய நிகழ்வுகள் நான் என்ன பண்ணியிருக்கேன், நான் என்ன ஆய்வு பண்ணியிருக்கேன், அதுக்கான விடைகள் கண்டிப்பாக அதுலேருந்து கிடைக்கும். கண்டிப்பாக வந்து அட்சய லக்னம், அட்சய லக்ன பத்ததி அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சின்னதாக வழிகாட்ட போகுது. நானும் பயணிக்க போகிறேன், நீங்களும் பயணிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை வளமாகணும், வாழ்க்கை யோகமாக மாற்றணும். பாதை தெரிந்தவர்கள் வாழ்க்கை வந்து எளிமையாக போக முடியும். நான் சென்னையில் இருக்கேன், சென்னையை ஊ சென்னையோட மேப்பு, சென்னையோட ஊர் எனக்கு தெரிஞ்சுன்னா நான் பைக்கில் எப்படி போகணும், பஸ்ஸில் எப்படி போகணும், காரில் எப்படி போகணும், எந்த ரூட்டில் ஈஸியாக போகணும், எந்த ரூட்டில் வந்து வேகமாக போகலாம், எந்த ரூட் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும், அப்படி நிறைய விஷயம் எனக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவே எனக்கு அந்த ரோடு தெரியலைன்னு வச்சுக்கோங்களேன், சென்னையில் எனக்கு பாதை தெரியலைன்னா நான் கேட்டு கேட்டு போகணும், பார்த்து பார்த்து போகணும். அதான் அனுபவம் தான் வாழ்க்கை. அனுபவம் தான் உங்களுடைய அட்சய இலக்கணமாக எடுத்துக்கணும். வாழ்க்கை பயணத்தை அட்சய இலக்கணத்தோடு பயணிங்க. நன்றி, வணக்கம்.